ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அகில உலக catholic ஒரு ஒரு கூட்டம் நடந்தது, conference, communicators conference. Kiru, that's why I was called. Kiru, you are coming. Don't worry about the ticket, though you may have your own, but I will make sure that your ticket fare is met. I want you to uh, come there and take, we both go together to Quito, Ecuador. தென் அமெரிக்கால அங்க ஒரு ஒரு வாரம். அதற்கப்புறம் you are given a long holiday there, you make use of it creatively அப்படி என்று சொன்ன. அங்கே குரூப் கம்யூனிகேஷன் எப்படி இயங்குகிறது என்ற ஒரு ஸ்டடியை நான் ஏறெடுத்து அதில் ஒரு பேப்பர் எழுதி எனக்கு partial fulfilment of the summer course என்று சொல்லி எழுதி கொடுத்து அதிலும் ஒரு ஏ பிளஸ் வாங்கி விட்டேன். இது இவ்வளவு தூரம் நடந்து எண்பத்தி எட்டுல நான் திரும்பணும். அப்போ எனக்கு ஆயிரம் ஃபாதர்ட்டு ஃபோன் வருது, Kiru, this is very confidential, I am laying down my office. Archbishop Casimir has taken over from Bishop uh, Michael Bosco uh, Doraiswamy. Uh, no, he has come there as a new Archbishop, and uh, things are, you know, uh, uh, not the same way as it used to be. Now, a lot of things we need to bring in. So that's the reason why I need you badly. I, anyway, I am stepping down. எனக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க் எடுத்து நான் பாஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் மாஸ்டர்ஸ்ல. I was about to go into, நான் ஃபாதர்ட்ட மெதுவாக பேசலாம்னு நினைச்சேன். இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறம் யாராவது ரைட் மைண்ட்ல பேசுவாங்களே தனக்காக, அப்படி ட்ராப் பண்ணிட்டேன். அதான் ஃபாதர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் இதெல்லாம். ஃபாதர் எனக்கு அப்படி சொன்ன உடனே, சரி ஃபாதர் நான் வந்துடுறேன் ஃபாதர் அப்படின்னுட்டு நான் உடனே இங்கே அதே ஜூன் மாதம் அடுத்த ஆண்டு எண்பத்தி எட்டில் நான் வர்ற வழியிலேயே எனக்கு அங்கேயும் விட்டு வைக்கல. வர்ற வழியில உண்டா ஏசியா, உண்டா ஓசிஐசி ஏசியா, அதாவது Catholic radio, television, audio visual and film, இது எல்லாம் சேர்த்து அந்த உண்டா ஓசிக்குன்னு சொல்லுவோம். அந்த கான்ஃபரன்ஸ் வந்து அங்கே ஒரு போர்ச்சுகீஸ் சிட்டி, சரிங்களா, மக்காவஸ், thank you father, மக்காவில் நடந்தது. I want you to come yourself straight there, from there you take as many days you want. அங்கிருந்து நேரம் எங்கிட்ட இங்க நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருப்பா அப்படின்னாங்க. அவ்வளவுதான், ரொம்ப சந்தோஷம். கடவுள் என்னை நம்புற மாதிரி இந்த ஃபாதர் இந்த மாதிரி நம்புறாங்களே என்ன, அதுதான் என்னை ரொம்ப எனக்கு ஊக்கம் கொடுத்தது.